nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை சார்பில் கீழ்வேளூர், திருமருகல், கீழையூர் வட்டாரத்திற்கு உட்பட்ட பள்ளியில் பயின்று 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவ மாணவிகளுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
I am really உங்களை பார்த்து ஹாப்பியாக இருக்குது. அதனால வந்துட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்காக ஒரு கிளாப்பிங். உங்களுடைய எதிர்காலத்தை செப்பனிடக்கூடிய ஒரு சிறந்த வாழ்க்கை பாதையை ஏற்படுத்தி தரக்கூடிய நிகழ்ச்சி. அதனால சிறப்பாக பயன்படுத்தணும். இது நீங்கள் வகுப்பறையை போலவோ கல்லூரியை போலவோ பாதையில் போயிடலாம், அல்லது கவனமே இல்லாமல் ஃபோனில் விளையாடிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்நாள் முழுக்க வீணடிக்கிறோம். இந்த ஒரு வழிகாட்டுதல் நிகழ்வு நாங்கள் படிக்கிற காலத்தில் இருந்திருந்தா நான் இந்நேரம் ஒன்று செக்ரட்டரியாவோ அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி லெவலுக்கோ போயிட்டுருப்பேன். அது எனக்கு சரியான வழிகாட்டுதல் குறித்த காலத்தில் வழங்கப்படாமல் நானாக ஒன்றுலையும் அடிபட்டு தேறி வந்திருக்கேன். ஏன்னா என்னுடைய கிராமத்திலிருந்து +2 படித்த முதல் பெண், முதல் பட்டதாரி, முதல் அரசு பணிக்கு சென்ற முதல் பெண், அதே மாதிரி முதல் அரசு ஊழியர், முதல் குரூப் 1 ஆஃபீஸர், இது எல்லாமே நான் தான் எங்கள் வில்லேஜில். இன்றைக்கும் எங்கள் வில்லேஜுக்கு பஸ் வசதி கிடையாது. காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு பஸ் வரும், அவ்வளோதான். அப்படிப்பட்ட ஒரு கிராமத்தில் இருந்து எந்த வழிகாட்டுதலும் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுது அப்படின்னா உங்களுக்கு இந்த வயசுலேயே +2 முடித்த உடனே இப்படி ஒரு வழிகாட்டுதல் நிகழ்வு இருக்குது. இதை சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய இளமை காலமாகட்டும், நல்லா படிக்கக்கூடிய காலங்களாகட்டும், பணிக்காலமாகட்டும் எல்லாம் சிறப்பாக அமையும். பயன்படுத்திக்கிங்க. இங்கிருந்து போகும்போது உங்ககிட்ட திரும்ப இதே கேள்வியை நான் வந்து கேட்பேன். அப்போ உங்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன புரிதல் வந்திருக்கு, நீங்க என்ன கோர்ஸ் எடுக்க போறீங்கன்னு எனக்கு நீங்க ரைட்டிங்ல ஒவ்வொருத்தரும் எழுதி கொடுத்துட்டு தான் போகணும். அதுதான் இன்றைய நிகழ்வோட வெற்றியா இருக்கும். நமது அரசாங்கத்தோட, மாவட்ட நிர்வாகத்தோட இந்த முயற்சிக்கான ரிசல்ட்டா இருக்கும். அதே கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன இடைஞ்சலா இருந்தாலும் அதையும் நீங்க அதுலயே குறிச்சு கொடுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒயிட் பேப்பர் கொடுத்துருங்க. இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதோடு சேர்த்து எழுதி கொடுங்க. அது உண்மை. அப்போ அதனோட உங்களோட உயரிய எண்ண.